Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Thiru Dream Kitchen. இன்றைக்கி ரொம்பவே யூஸ்ஃபுல்லான நிறைய டிப்ஸோட இந்த வீடியோவை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். அடிக்கிற வெயிலுக்கு வீட்டை எப்படி நம்ம வந்து ஏசியே இல்லாமல் குளு குளுன்னு மாற்றலாம் அப்படின்ற ஒரு சில ஐடியாஸையும், நம்ம வீட்டில் உடம்பு சரியில்லை அப்படின்னா நம்ம வந்து ஈஸியாக வந்து டைஜஸ்ட் ஆகிற மாதிரியான ஃபுட் வந்து நம்ம வந்து குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நம்மளால் வந்து அவங்களோட ஹெ ஹெல்த்தை வந்து சீக்கிரமே வந்து ரெக்கவர் பண்ண முடியும். அதுக்கான ஒரு சில ரெசிபியும் நாம் வந்து பார்க்கலாம். இது ஒரு டே இன் my life வீடியோவாக தான் இருக்கும். மார்னிங் வந்து இன்றைக்கி எந்திரிச்சதுமே அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஸோ அவங்களுக்காக நாம் வந்து கஞ்சி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கஞ்சி தான் வந்து செய்ய போகிறேன். நான் வந்து ஒரு அரை கிளாஸ் அளவு அரிசி வந்து எடுத்துருக்கிறேன். அதை நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். இப்போ அரை கிளாஸ் அரிசிக்கு நான் வந்து ஒரு நாலு கிளாஸ் அளவே நான் வந்து தண்ணி வந்து சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துட்டேன். அரிசியை நல்லா வந்து ஊற வச்சுட்டு நீங்கள் வந்து கஞ்சி செஞ்சீங்க அப்படின்னா நல்லா வந்து குழைவாக வந்து கிடைக்கும். ஏன்னா குக்கரில் செய்யும்போது நம்ம வந்து வடிக்கிற தண்ணி வடிக்கிற மாதிரி சட்டியில் செஞ்சால் தான் நமக்கு வந்து குழையா கிடைக்கும். குக்கரில் வந்து கொஞ்சம் வித விதையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக நம்ம நல்லா ஊற வச்சுட்டு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நல்லாவே வந்து குழஞ்சி வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட்டு நான் வந்து இந்த கஞ்சிக்கு வந்து வாய்க்கு வந்து நல்லா ருசியாக டேஸ்ட்டாக, நம்ம வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னால வாய்க்கே வந்து சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா இருக்காது. ஆனால் இந்த ஒரு துவையல் வந்து நீங்கள் வந்து செஞ்சு கொடுங்க. உடம்பு சரியில்லாதவங்களோட உடம்பும் வந்து சீக்கிரமாக வந்து ஹெல்த்தியாகிடும். ஈஸியாக டைஜஷன் ப்ராப்ளம் எதுவுமே வந்து இல்லாமல் சாப்பிட்றதுக்கும் அவங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து வர மல்லி தான் வந்து எடுத்திருக்கிறேன். காரத்துக்காக மூணு வந்து மிளகாய் வந்து எடுத்திருக்கிறேன். கொஞ்சமாக புளி, ரெண்டு மூணு பல் பூண்டு வந்து எடுத்திருக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா வந்து வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து நாம் வந்து எடுத்துக்கலாம். அது நல்லா வந்து சூடாகணும். நீங்கள் வந்து எண்ணெய் சேர்க்கறதுக்கு உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இப்போ வந்து அப்பா உடம்பு சரியில்லை அதனால் செய்கிறேன் அப்படின்னா எண்ணெய் வந்து சேர்த்து நான் வந்து இதை வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ இது நல்லா சூடானதுக்கப்புறமா ஃபைனலாக வந்து கொஞ்சமாக ரொம்ப கொஞ்சமாக வந்து தேங்காய் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து அரைச்சி நாம் வந்து எடுத்துக்கலாம். நம்ம வர மல்லியாக சேர்க்கறதுனால இது வந்து கொஞ்சம் வந்து கொர கொரப்பாக மட்டும்தான் இருக்கும். நான் இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு வந்து மிக்சியில் வந்து ரெண்டு மூணு சுற்று விட்ட உடனே எல்லாமே நல்லா வந்து உடஞ்சி வந்துடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி நம்ம வந்து நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைக்கிற அளவுக்கு நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். ஏன்னா நான் வந்து கொஞ்சமான குவான்டிட்டியில் சேர்க்குறதுனால கொஞ்சம் தண்ணி வந்து எனக்கு அதிகமாகவே தேவைப்படுது. நீங்கள் வந்து நிறைய செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இவ்வளோ வந்து தண்ணி தேவைப்படாது. பாருங்கள், சாதம் நல்லா குழஞ்சி எனக்கு வந்து ரெடி ஆகிடுச்சி. இந்த மாதிரி வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற கன்சிஸ்டன்சி வந்து எடுத்துக்கிட்டேன். இதே குழந்தைங்களுக்காக இருந்தால் நீங்கள் இன்னும் கொஞ்சமே வந்து தண்ணி வந்து கொதிக்க வச்சு இதில் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம்.
உடம்பு சரியில்லை அப்படின்னா இந்த மாதிரி வந்து கஞ்சியும் இந்த மாதிரி வர கொத்தமல்லி துவையலும் நீங்கள் வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா போதும். உடம்பு சரியில்லாதவங்களுக்கு வாய்க்கு வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே வந்து இதமாக வந்து இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கிளிப்ஸ் வந்து நான் வந்து எடுத்து ரொம்ப நாளாகவே ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அதனால் வந்து இதை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம வீட்டில் வந்து பழைய ஸ்க்ரீன் தான் நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன் ஹாலில் மாட்டுறதுக்கு. சரி, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஆன்லைனில் சர்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நாளாகவே வந்து தேடி சர்ச் பண்ணி வாங்கின ஒரு விஷயம். ஷாப்ஸில் தான் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதோட விலை சொன்னால் நம்ப மாட்டீங்க. இது வந்து ஒரு பீஸ் வந்து நம்ம விண்டோக்கு போடுறது தான். ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ட தான் நான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஹண்ட்ரட் அண்ட் நைன் வந்து வந்தது. ஃபோர் பீஸ் வந்து ஃபோர் டுவெண்ட்டி த தேர்ட்டி எவ்வளோ சம்திங் தான் வந்தது. இப்போ வந்து நான் எடுத்து இந்த ஸ்க்ரீன் வந்து மாட்டியே வந்து டூ மந்த்ஸ் கிட்ட ஆகிடுச்சு. இந்த ரிவ்யூ வீடியோவும் நான் வந்து இந்த வீடியோ கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸ்க்ரீன் வந்து ரொம்பவே குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும், நல்லா டிசைனாகவும் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்க்ரீனுக்கு வந்து நீங்கள் வந்து போகலாம். இதே மாதிரி செவன் ஃபீட் நைன் ஃபீட்லேயும் இருக்குது. இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கிறோம். அடிக்கிற வெயிலுக்கு நம்ம ஜன்னலை வந்து அப்படியே ஓப்பனில் விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து வெயில் டைரெக்டாக உள்ளே வரும். நம்ம வீட்டில் வந்து வெக்க வந்து அதிகமாகவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்க்ரீன் போட்டோம் அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் நம்ம வீட்டில் வந்து ஹீட்டை வந்து குறைக்க முடியும். ஸ்க்ரீன் வந்து போட்டுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி லைட் கலரில் நம்ம எடுத்தோம்னா நமக்கு வந்து வெளிச்சமும் நல்லாவே வந்து இருக்கும். நெக்ஸ்ட்டு தம்பி பர்த்டேக்காக ஆட் ப ஆர்டர் பண்ண இந்த பேக்கை தான் நீங்கள் வந்து பார்க்குறீங்க. இதோட விலை வந்து ஹண்ட்ரட் அண்ட் டுவெல் ருபீஸ் தான் நான் வாங்கும்போது. சூப்பராக இருந்தது. இப்போ உங்கள் குழந்தைங்க பால்வாடி போகிறாங்க, இல்லை ப்ரீகேஜி எல்கேஜி போகிறாங்கன்னா அவங்களோட திங்ஸை வச்சுக்கிறதுக்கு இது வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் வாங்கிட்டு வந்தவுடனே இந்த எல்லா ஓரங்களையும் ஒரு தையல் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா வீட்டில் உங்களோட மிஷின்லேயே நீங்கள் வந்து தையல் போட்டுக்க முடியும். அந்தளவுக்கு ஏற்ற மாதிரி தான் இதோட கிளாத் வந்து இருக்கும். ஆனால் குவாலிட்டி வைஸ் பார்க்கும்போது ஹண்ட்ரட் அண்ட் டுவெல் ருபீஸுக்கு இந்த பேக் ரொம்பவே ஒர்த்துன்னு எனக்கு தோணுது. என்னோடய பையனோட பர்த்டேக்காக நான் வாங்கின இந்த பேக் வந்து எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது. முக்கியமாக நான் வந்து என் பையன்கிட்ட ஃபோனில் வந்து எந்த பேக் என்ன கலர் பிடிக்கும்னு சொல்லி கேட்டு ஆர்டர் பண்ணி வாங்கினேன். அவனுக்கு இதுதான் ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னோடய பல வருஷ ஆசை, என்னோடய கல்யாண நாள், என்னோடய குழந்தைங்களோட பர்த்டேக்கு நானே வந்து ரொம்பவே டேஸ்டியாக ஹெல்த்தியாக கேக் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு என்னோடய பல வருட கனவு வந்து இப்போ நினைவாயிருக்கு. நான் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு ஓரளவு வந்து பர்ஃபெக்டாக வந்து கேக் வந்து பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட் டைம் தம்பிக்காக டூ டயரில் வந்து கேக் பண்ணேன். ஃபஸ்ட் டைம் இந்த டிசைன் ரோஸ் டிசைனையும் வந்து நான் வந்து செலக்ட் பண்ணி நான் வந்து செஞ்சேன். எனக்கு வந்து அவுட்புட் ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஃபைனலாக கேக் கட் பண்ணும்போது வீடியோஸ் வந்து கிளிப்பிங்ஸ்லாம் மிஸ் ஆகிடுச்சு. அதில் வந்து இன்னுமே நான் வந்து சுகர் பால்ஸ்லாம் போட்டு ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதை என்னால் வந்து காட்ட முடியலை. என்னோடய கேக் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் வந்து கீழே கமெண்டில் சொல்லுங்கள்.
நம்மளோட பெண்கள் வந்து வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு வந்து குடும்ப சப்போர்ட் இருந்ததுன்னா போதும், நம்மளால் எதையுமே வந்து சாதிக்க முடியும். என்னோடய வீட்டில் எல்லாருமே வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணனால என்னால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு பிடிச்ச விஷயத்த நான் வந்து என்னால் செய்ய முடிஞ்சிச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். நம்மளோட வீட்டு வேலையோடு சேர்த்து நமக்கு பிடிச்சதையும் நாம் வந்து கற்றுக்கிட்டோம் அப்படின்னா போதும், நம்மளோட வீட்டு வேலை அப்படிங்கிறது நமக்கு வந்து ரொம்ப பெருசாகவே வந்து தெரியாது. நெக்ஸ்ட்டு இன்றைக்கி மதியம் வந்து நம்ம வீட்டில் வந்து பொன்னாங்கண்ணி கீரை ஓரளவுக்கு தழுத்து நல்லா வந்துருச்சு. அதை நம்ம வந்து பறித்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிடுச்சுன்னே சொல்லலாம். ஒரு டைம் வந்து எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வந்து இது கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் வெங்காயம் வந்து நான் அதிகமாக போட்டுட்டு செய்வேன். அப்போ வந்து சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருந்தது. இதுக்கு முன்னாடி வந்து இந்த இலையில வந்து நான் உங்களுக்கு காட்டும்போது சாம்பல் வந்து போட்டேன். அதனால் அந்த இலையில உள்ள ஓட்டை அந்த மாதிரி பூச்சி வர்ற ப்ராப்ளம் எல்லாம் எனக்கு வந்து சரியாயிடுச்சு. இப்போ வந்து தழுக்கிறது எதுவுமே வந்து பூச்சி வந்து வரல. ஸோ உங்கள் கீரை செடிகளில் வந்து பூச்சி வந்தது அப்படின்னா நீங்கள் வந்து சாம்பல் வந்து கொஞ்சம் தூவிக்கிட்டிங்கன்னா போதும், பூச்சி எதுவுமே இல்லாமல் நாம் வந்து சூப்பராக கீரையை வந்து வீட்டிலே வளர்க்க முடியும். உங்களுக்கு பிடிச்ச கீரைகளை வந்து உங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் இடம் இருந்தாலும் சரி, நீங்கள் வீட்டில் வந்து செஞ்சு அதை வந்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அதோட சுவை வந்து ரொம்பவே தனி தான். இன்றைக்கி மதியம் வந்து கொஞ்சமாக கீரை கூட்டும் வந்து தனியாக வந்து அப்பா வந்து கருவாடு கூட்டு வந்து கேட்டிருந்ததுனால கருவாடு கூட்டும் தான் நான் வந்து செய்ய போகிறேன். நெத்திலி கருவாடு எப்படி சுத்தம் பண்ணலாம் அப்படின்ற வீடியோ ஏற்கனவே நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். லிங்க்கும் கீழே வந்து கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். எப்போவுமே கருவாடு செய்யும்போது வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக நம்ம வந்து சேர்த்துக்கிட்டோம்னா அதோட டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் வந்து அடிக்கிற வெயிலுக்கு வந்து இந்த மாதிரி கஞ்சியோ இல்லை வந்து பழைய சாதமோ வந்து செஞ்சு இந்த மாதிரி கருவாடு கூட்டு வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சட்டி சாதம் கூட பத்தாதுன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். காரத்துக்காக நான் வந்து ஒரு அஞ்சு மிளகாய் வந்து சேர்த்துருக்கிறேன். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமே நாம் வந்து நெத்திலி கருவாடு வந்து சேர்த்துடலாம். நெத்திலி கருவாடில் வந்து தலைப்பகுதியை மட்டும் நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு இதை ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் டைம்ஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் அதில் இருக்க மண் அழுக்கு இது எல்லாமே போகும். இப்போ கருவாடு வந்து சேர்த்துட்டு அது குக் ஆகிறதுக்கு நமக்கு வந்து ரொம்ப நேரம்லாம் எடுக்காது, கொஞ்சம் நேரம் தான் ஆகும். ஒரு ஃப ஃபைவ் மினிட்ஸில் இது நமக்கு வந்து குக் ஆகிடுனே சொல்லலாம். பாருங்கள், நல்லா வந்து குக் ஆகி வந்துருச்சு. இப்போ இதை ஒரு ஓரமாக நான் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து வேறு ஒரு பேனில் வந்து கீரை பொரியல் தான் வந்து செய்ய போகிறேன். பொன்னாங்கண்ணி கீரையை வந்து நீங்கள் கடையலாக செய்யாமல் இந்த மாதிரி பொரியலாக செஞ்சிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது ரொம்ப பெருசெல்லாம் பெரிய விஷயம்லாம் இல்லை. இதுவுமே வந்து வெங்காயம் மிளகாய் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நாம் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற கீரையை வந்து சேர்த்துடலாம். கீரையை வந்து எப்போவுமே ஒரு டூ டு ஃபோர் டைம்ஸ் நல்லா கழுவிக்கோங்க. ஏன்னா நம்ம மண்ணில் வந்து நட்டு எடுக்கிறனால இதில் நிறைய மண் வந்து இருக்கும். ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் நல்லா கழுவிட்டிங்க அப்படின்னா அதில் உள்ள மண் எல்லாமே வந்து போயிடும்.
கீரை வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து பொன்னாங்கண்ணி கீரை கிடச்சா சா சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைங்களுக்கும் வந்து பழக்கப்படுத்தி பாருங்கள். குழந்தைங்க வந்து இந்த கீரை சாப்பிடலை அப்படின்னா இந்த கீரை இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பொரிச்சதுக்கப்புறமா அதில் ஒரு முட்டை கலந்து நீங்கள் வந்து ஆம்லேட் மாதிரி கூட குழந்தைங்களுக்கு வந்து போட்டு கொடுக்கலாம். கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபைனலி நம்மளோட மதியம் வேலை வந்து சூப்பராக முடிஞ்சிச்சு. இன்றைக்கி வந்து கீரை கூட்டு, கருவாடு கூட்டு, சாதம் தான் வந்து செஞ்சுருந்தேன். ரசமும் வந்து எடுத்து வச்சுட்டேன் ஏற்கனவே. கருவாடு வந்து வெந்ததுக்கப்புறமா ஒரு பவுலில் எடுத்து வச்சு அது கூட வந்து வெயிட் பண்ணல. என்னோடய பொண்ணு வந்து எனக்கு வேணும் வேணும் அப்படின்னு கேட்டதுனால நான் அவளுக்கு வந்து வச்சு கொடுத்துட்டேன். இப்போ ஈவினிங் வந்து ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் கிட்ட வந்து இருக்கும். நமக்கு வந்து அடிக்கிற வெயில் அவ்வளோ அதிகமாக இருக்குது. பார்த்தா தெரியும், ஜன்னலில் வந்து வெளியில் வந்து இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து கீழே வந்து என்னோடய வீட்டில் வந்து ரெண்டு ரூம் பெட்ரூம்லேயும் நான் வந்து கொல்லங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த செங்கல் மாதிரி தான் வந்து நான் வந்து தரை வந்து போட்டிருக்கேன். அதில் வந்து நல்லா ஒரு குடம் அளவுக்கு தண்ணியை வந்து நல்லா ஊற்றிடுவேன். இதை வந்து ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் ஃபேன் போட்டு விட்டுட்டேன் அப்படின்னா அந்த தண்ணி வந்து அந்த கல் வந்து உறிஞ்சிக்கும். ஸோ வந்து ரூம்பே வந்து ரொம்பவே குளு குளுன்னு ஆகிடும். வெயில் டைமில் வந்து குழந்தைங்களும் இப்போ வந்து அடிக்கடி வந்து குளிக்கணும்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அவங்களோட உடம்புல உள்ள ஹீட்டுமே வந்து குறையும். வீட்டை நம்ம அதிகமே செலவு பண்ணாமல் வீட்டை வந்து நம்ம வந்து குளு குளுன்னு மாற்றணும் அப்படின்னா இது ஒரு நல்ல ஐடியாவாக இருக்கும். நீங்கள் வந்து ஸ்க்ரீன் வந்து வீட்டில் போடுறீங்க அப்படின்னா பகல் டைமில் வந்து ஜன்னல் வந்து அதாவது ஒரு பதினோரு மணிக்கு மேலே வெயில் அடிக்கிற வெயில் வந்து ரொம்ப ரொம்பவே வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பகல் டைமில் நம்ம இந்த விண்டோவை வந்து ஃபுல்லாக, அதாவது பதினோரு மணிக்கு மேலே அடிக்கிற வெயில் வீட்டுக்குள்ளே வராமல் நம்ம வந்து விண்டோவை வந்து இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து கண்ணாடி ஜன்னல் அப்படின்னா நீங்கள் வந்து அதில் ஸ்க்ரீன் போட்டிருந்தீங்க அப்படின்னா ஸ்க்ரீனையும் வந்து இழுத்து விட்டுட்டீங்க அப்படின்னா ஹீட் வந்து அதிகமாக வந்து வீட்டுக்குள்ளே வந்து வராது. ஸோ வந்து உங்களுக்கு வந்து வெக்க வந்து வீட்டில் அதிகமாக தெரியாது. நெக்ஸ்ட்டு ஈவினிங் ஆனதுக்கப்புறமா சிக்ஸ் ஓ கிளாக் மேலே வந்து ஜன்னலை வந்து ஓப்பன் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா குளிர்ந்த காற்று நமக்கு வந்து கொஞ்சம் உள்ளே வர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி வீட்டையும் வந்து நீங்கள் வந்து டைல்ஸ் இந்த மாதிரி கல் போட்டிருந்தீங்க அப்படின்னா லைட்டாக வந்து ஒரு மாஃப் பண்ணுற மாதிரி லைட்டாக வந்து தொடச்சி விட்டுட்டீங்க அப்படின்னாலும் வீடு வந்து ஜில்லுனே வந்து இருக்கும். இந்த டிப்பை கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை அப்படின்னா ஸ்க்ரீன்லேயும் நீங்கள் படுக்கிற ரூமில் வந்து விண்டோ ஸ்க்ரீன் அப்புறம் வந்து டோர் ஸ்க்ரீன்லாம் போட்டிருந்தீங்கன்னா அதில் தண்ணி லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டிங்கனாலும் போதும். காத்தாடி வந்து நமக்கு ஓடும்போது அதிலிருந்து வந்து தண்ணியெல்லாம் வந்து நமக்கு வந்து எவாப்ரேட் ஆகும்போது வீடு வந்து கொஞ்சம் ஜில்லுன்னு நமக்கு வந்து மாறும். நெக்ஸ்ட்டு இந்த வந்து ஒரு கேக் செட்டு வந்து எனக்கு வந்து என்னோடய சிஸ்டர் வந்து இதை வந்து எனக்கு வந்து கிஃப்ட் பண்ணாங்க. நான் வந்து கேக் செய்கிறதுல கொஞ்சம் எனக்கு வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. நம்ம இந்த மாதிரி திங்ஸ்லாம் கொஞ்சம் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அக்கா வந்து இன்னுமே வந்து நல்லா செய்வாங்க அப்படின்றதுக்காக என்னோடய சிஸ்டர் ஒருத்தங்க தான் எனக்கு வந்து இதை வந்து வாங்கி கொடுத்தாங்க. எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்தது. இதோட சம்திங் டோட்டல் ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட வந்தது. இதில் வந்து நம்ம கேக் வந்து கேக் டிசைன் பண்ணுற எல்லா திங்ஸும் மெஷரிங் கப்பில் இருந்து கேக் டிசைன் பண்ணுறது, அப்புறம் வந்து மிக்சிங் மிக்சிங் ஸ்பூன், அப்புறம் வந்து நம்ம கேக் செய்யும்போது நான் வந்து எப்போவுமே டிசைன் செய்யும்போது நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, நான் டிசைன் வந்து போடும்போது கீழே ஒரு பாத்திரம், அதுக்கு மேலே வந்து ஒரு பிளேட்டில் வந்து நான் கேக்கை வச்சு அதை லைட்டாக சுற்றி விட்டு தான் வந்து டிசைன் போடுவேன். இதெல்லாம் வந்து பார்த்துட்டு என்னோடய சிஸ்டர் வந்து எனக்கு இதை வந்து ஆர்டர் பண்ணி கொடுத்துருந்தாங்க. குவாலிட்டி வைஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருந்தது. நாசிலும் இதில் வந்து ஏற்கனவே என்கிட்ட இருக்கிற நாசில் வந்து என்னோடய அண்ணி பொண்ணு எனக்கு வந்து பர்த்டேக்காக கிஃப்ட் பண்ணது. நெக்ஸ்ட்டு இதுவும் வந்து என்னோடய சிஸ்டர் வந்து எனக்கு வந்து கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து நாசிலும் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான இருந்ததுனால இப்போ வந்து என்னால் இந்த ரோஸ் டிசைன்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் அழகாகவே போட முடிஞ்சது. நெக்ஸ்ட்டு இந்த கேக் செய்கிறதுக்கான அந்த டர்னிங் டேபிள் வந்து எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருந்தது. நான் ரொம்ப நாளாக வாங்கணும்னு ஆசைப்பட்ட திங்ஸை நான் கேட்காமே வந்து எனக்கு வந்து கேக் செய்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால என்னோடய சிஸ்டர் வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த இந்த மாதிரி வீட்டிலே நீங்கள் வந்து கேக் செய்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ளே வந்து கேக் செய்கிற அந்த டிசைன் செய்கிற எல்லா திங்ஸுமே நீங்கள் வந்து வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா போதும், ஓரளவுக்கு உங்களால் வீட்டில் இருந்தே வந்து எல்லாத்தையுமே வந்து கற்றுக்க முடியும். நெக்ஸ்ட்டு இந்த கேக்கில் வந்து மிக்சர் வந்து கொடுத்துருந்தாங்க, அதுவுமே குவாலிட்டியாக. நம்மளோட ஒவ்வொரு முயற்சியிலையும் வந்து ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ஃபெயிலியர் ஆனாலும் கண்டிப்பாக நம்ம வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து எல்லாத்தையுமே வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா குட்டியாக ஒரு லைக் போடுங்க. Thank you.